ನನಗೆ ಇವಾಗೆಲ್ಲ ಮತ್ತೆ ಸಾಯವರೆಗೆ ಏಳ್ರ ಹಿಡಿದು ಹೋಗ್ಬಿಡ್ತಿ. ಏನು ಗೊತ್ತಾಯ್ತಾ?
புரிஞ்சிச்சு. அதனால நடக்கக்கூடாதான்ட்டு பின்பக்கமும் செயல் நடந்துருக்கு கிரகத்தில்.
ಇವಾಗ ಆಗಂಗಿಲ್ಲ. ನಾನು ಮತ್ತೆ ನನ್ನ ಜೊತೆ ಎಲ್ಲಿಗೆ ಸುಡುಗಾಡುವರೆಗೆ ಯಾವಾಗ ಹೋಗ್ತೇವೋ ಆವಾಗವರೆಗೆ ನನಗೆ ಆ ಏಳ್ರ ಬಿಡಂಗಿಲ್ಲ.
ம் ம்
ಆಯಿಂದ ಮನಸ್ಸಲ್ಲಿ ಸ್ವಲ್ಪ ಇದು ಮಾಡಿದೆ.
ஆமாம், கண்டிப்பாக.
புரிஞ்சா? நான் எப்போ தொட்டேனே அன்னைக்கு என் வர வரைக்கும் சுடுகாடு போகிற வரைக்கும் என்னை மாற்ற முடியாது. அதிலிருந்து இன்றைக்கி அங்கிட்டும் பார்த்தாலும் கொஞ்சம் மனஸ்தாபம் தான் கணவன் மனைவிக்குள்ளேயும்.
ம் இதுக்கு முடிவு என்ன சாமி?
என்ன
நியாயமா நியாயமாக அவங்களுக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாதோ?
அதான் சொல்கிறேன், அரை பொழுது ஆகிப்போச்சு.
ஆமாம், ஆயிடுச்சு.
புரியுதா?
உடம்பு பாதிப்பாக இருக்கும், ஹெல்த் விஷயத்தில்.
இப்போ காலையில் 6லேருந்து மதியம் 1 மணி ஆகிப்போச்சு. 2 3 4 5 6, இன்னும் 5 மணி நேரம் அரை பொழுது இருக்குது. நிமிஷம் ஓடிரும்.
ஆமாம்,
நீ என்னாட்டமே உக்காந்திக்க, அவங்களுக்கு என்ன உண்டானதை வாங்கி போட்டு நீ உக்காந்திக்க.
கேட்டு கையை காட்டு, கேட்டு கையை காட்டு.
இல்லைன்னா உன் தவத்தையும் வந்து அவன் கெடுப்பான்.
அதுவும் சரி, தவ பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை பண்ணிட்டாங்களே.
அதான் சொல்கிறேன், இங்கே நீ தவத்தில் உக்காந்தினா அங்கே டேக்ஸ் எல்லாம் வீட்டில் பறக்குது.
ம்
நீ அவங்களுக்கு சோத்துக்கு சாத்துக்கு எல்லாம் போடு, வாங்கி போட்டு நீ நிம்மதியாக உக்காந்துக்க.
உண்டா இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. நீ உண்மைதான்.
இவனு பேர தேவஸ்தானம் வந்து இவனுங்க அவங்க இந்த திட்டுறாங்க, இவனை சாமி வேற உனக்கு வந்துருச்சான் அப்படின்னு.
ம் ஆமாம், அது திட்டுறாங்க. ம்
ஆனாலும் Karuppasamy உத்தரவிட்டு நீ எங்கிட்ட எங்கேயோ போயிட்டு வந்துட்டியா?
எந்த சாமி? எந்த ஊர்?
எந்த ஊருக்கு? என்னாட்ட வாக்கு சொல்கிறவங்ககிட்ட போனியா இல்லையா?
இன்னொரு இடத்துக்கு போனீங்களா?
ஆமாம், அது மதுரை 18ஆம் படி.
அதான் சொல்கிறேன், மதுரை 18ஆம் படிக்கும் போனேன், இன்னொரு இடத்துக்கும் போனேன்.
ஆ, மூலஸ்தானத்துக்கு. ஆ ஆமாம்
எங்கேயும் போய் வேலைக்கு ஆகலை.
சும்மா போகலையா?
ஆ அதான் பணம் கொடுத்து
துட்டு ಕೊಟ್ಟು ಬಂದ್ಬಿಟ್ಟೆ.
சாமி, இப்போ இருக்கிறதா நான் அருவாலே என் தலை அவ்வளோதான் நடுவத்தில்.
ಅದೇ ಏನ್ ನಿನ್ ನಾನು ಏನು ದುಡ್ಡು ಕೇಳಂಗಿಲ್ಲ, ನೀನ್ ಏಕ ನನ್ನ ಜೊತೆಗೆ ಬಂದ್ರೆ ಯಾರು ತಪ್ಪು 10 ರೂಪಾಯಿ ದುಡ್ಡು ಇಸ್ಕೊಂಬಂಗಿಲ್ಲ.
நீங்கள் கேட்காதீங்க சாமி, இப்போ இருக்கிற பிரச்சனை
ನಾನು ನನ್ನ ಜನಕ್ಕೆ ಬಂದರೆ ಊಟ ಅಷ್ಟೇ, ಬತ್ತ ನೇರ ಏನಿಲ್ಲ. ನನ್ನ ಜೊತೆಗೆ ನಾನು ಬರ್ತಾರೆ, ನನಗೆ ದುಡ್ಡು ಕೊಡ್ತಾರೆ. ನೀನಿಲ್ಲ, ಬಡವರಿಲ್ಲ, ಸೌಕರ್ ಕೊಡ್ತಾನೆ ಗೊತ್ತಾ?
இங்கே என்ன சாவுக்கார் இருப்போம் Bangalore இல் நடந்துன்னு இருக்கே, நடந்துன்னு இருக்கு.
காசுக்கெல்லாம் ஆசை வைக்கிற சாமி இல்லை இங்கே.
நீ ஏழை எனக்கு எதுவும் கொடுக்காதியா, எனக்கு இன்னும் பணக்காரன் கொண்டு வந்து கொட்டுவான், அப்போ நான் பார்த்துக்கிறேன்.
ஆயிடுச்சு சாமி. ஆ ஆயிடுச்சு
என் ஏழை மக்களுக்கு நான் என்ன கஷ்டத்தை தீர்க்கணுமோ அதை நான் தீர்க்கிறியா?
ஆயிடுச்சு, சந்தோஷம் தான்.
இருந்தாலும் Karuppasamy உன்னாட்ட நானும் வாக்கு சொல்லணும்னு கொண்டு போய் 1 லட்சத்தை கொண்டு போய் போக்குவரத்தில் உயிர் சேதம் ஆகும், வண்டி வாகனம் பறக்கிறதால உயிர் சேதம் ஆகும்னு சித்திரை 1க்கு பொது வாக்கில் சொன்னேன்.
ஆமாம், கண்டிப்பாக நடக்கும் எல்லா விதத்தில். ஆமாம், நம்ப மாட்டாங்க.
யாரும் நம்பலை. என்ன ஆச்சா இல்லையா?
ஏகப்பட்டது போர் நடந்துச்சு, எவ்வளவு உயிர் போச்சு.
அது
உயிர் போர் வரும்னு அதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை.
சித்திரை 1க்கு கத்தி யாரும் நம்பல சாமி.
அதனால Karuppasamy வரும், ஆனால் நம்மளுக்கு பாதிப்பு இல்லாத நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு. அதனால் Karuppasamy உத்தரவிட்டு இங்கிட்டு என்னை நம்பினா நான் நடராஜா, நம்பாதவனுக்கு நான் யமராஜா. அதனால் Karuppasamy உத்தரவிட்டு நீ எல்லாம் பணத்தை கொடுத்துட்டியா, இருந்தாலும் Karuppasamy arulvkku அப்படிங்கிறத நான் இந்த வருஷம் முடியறதுக்குள்ள உனக்கு நான் அமைச்சு தரேன். ஆனால் நீ என்னை மறக்கக்கூடாது.
நான் மறந்துட்டு போகிறதுக்கு ஒன்று தான், என்ன அருவாளை எங்கள் கழுத்து மேலே வைக்கிறது ஒன்று தான்.
நீ அங்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்ட, இப்போ வந்து நீ இந்த அருவாளுக்கு நீ வந்துட்ட.
ஆமாம், கடைசி அதே தான் மனிதன்.
கடைசியாக இங்கிட்டு வந்துட்டான். சேலத்தில் சொல்கிறேன் வரத்தை அங்கிட்டு போனால் என்ன பண்ணுறானே தெரியல அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டீங்க, எல்லாம் முடிச்சிட்டீங்க. வர
நீங்கள் 18ஆம் படி Karuppasamy ரெண்டு இடத்த ஒரு இடத்துல சேர்த்து பேசுனீங்களே, என்ன பேசுனீங்க, எனக்கு என்ன சொன்னீங்களா?
ஒன்றும் இல்லாத கோமணத்தை கட்டி விட்டாங்க கடைசியா.
இவன் எதை குறான், என்னது குறான், என்ன கேள்வி கேட்க போறான்னுட்டு.
என் கூட பொறுப்பு 21 பந்தி.
ஆமாம், 21.
எத்தனை பந்தி? 21 பந்தி. அந்த 21 பந்தியும் நாங்கள் ஒன்றா தான் இருப்போம்.
ஆமாம், அகஸ்தியமுனி சொல்லியிருக்கிறாரு. ஆ, அகஸ்தியமுனி கேட்டுன்னு இருக்கிறேன்.
21 வந்தி.
ம்
அந்த 21 வந்தியும் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நாங்கள் ஆட்சி ஆளுவோம்.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
நாங்கள் ஆட்சி ஆளலைனாலும் இன்னும் அழிவு அப்படிங்கிறது ஜாஸ்தியாக வந்துகிட்டு இருக்கோம்.
ம் ஆகும்.
அந்த அழிவை வந்து நாங்கள் படிப்படியாக சரி பண்ணிகிட்டு இருக்கிறோம். 21 வந்தியுமே அழிவை வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ஆமாம், உண்மைதான்.
இருந்தாலும் Karuppasamy உத்தரவிட்டு யார் எந்த தேசத்தில் அழிவுன்னாலும் அங்கிட்டு போய் நாங்கள் நிற்போம், மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவோம்.
ம்
மக்கள் இதுக்கு மேலே வர மக்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடையாகிட்டு வரும். இதுக்கு மேலே சின்ன குழந்தைங்களா இருந்து பெருசாக வரவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது தாமதம் ஆகிட்டு வரும்.
எல்லாம் தேவ சபையில் பேச்சு நடந்துன்னு இருக்கு, நான் கவனிச்சுன்னு இருக்கேன் எல்லாமே.
உத்தர்
ஆனாக்கா
சத்தம் போடாதீங்க.
பண்ணிடுறியா?
ஆச்சு.
உனக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் என்ன தொழில்?
ம்
செக்யூரிட்டி.
ம் இப்போ இருக்கிற இடத்துல பல பிரச்சனை நாளுக்கு நாள் அதாவது செக்யூரிட்டி தான் பண்ணிருக்கு பெஸ்காம்.
இப்போ என்ன தொழில் பண்ணுற? செக்யூரிட்டி. அதே மாதிரி உன் கட்டுமனைக்கிட்டேயும் இன்னைக்கு உனக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆமாம்,
நீ அவன் நம்பாதவன்கிட்டலாம் நீ எதுக்கு சாமியாருன்னு சொல்கிற? அவன் உன்னை பைத்தியக்கார பட்டம் கட்டுறானே.
அவன் கட்டடம் பண்ணு சாமி. சிவபெருமான் சும்மா தான் உக்காந்துருக்கிற, அவங்க உக்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற யாருக்கு என்ன தெரியுமா?
டே இங்கிட்டு இப்போ நான் அருவாள் எடுத்துகிட்டு போனால் கூட என்னம்மா தெரியுமா, எவனோ பைத்தியக்காரன் போகிறான்டான்னு தான் சொல்லுவான்.
ஆமாம், சொல்ல கண்டிப்பாக சொல்கிறாங்க.
கலியுக காலத்தில் நீ எதுக்குடா நான் தான் பெரிய ஆன்மீகவாதி, நான் சொன்னால் பழிக்கணும் 4 பேர்த்துக்கிட்ட சொல்லுவான்.
ஆமாம்,
அவன் ஏசுறான், இவன் எங்கேயோ பைத்தியக்காரனாட்ட இருக்கிறான்னு அவன் ஏசுறான்.
நான் லீவ் கேட்டாக்கா எங்கே போகிற எதுக்கு போகிறேன்னு கேட்குறானே.
ம்
அவங்க நோண்டு கேட்கறது அவன் போகிறான் முஸ்லீம்கார்கிட்ட.
எல்லாம் எம்மதமும் சம்மதம்.
ஆ தெரியும்.
என்னுடைய மதம் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு நீ சொன்ன மதமும் சரி, இந்த இயேசு கும்புறீங்களும் சரி, எல்லாம் நான் பெற்ற இன்பம் வையகமெல்லாம் பெருக, எல்லாம் ஒன்றே ஒன்றே.
ம் ம் ஆமாம், நான் ஆமாம்.
உங்கள் ஜனங்க அதை பிரிவினை பண்ணி தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க.
ம்
அதனால் Karuppasamy இங்கிட்ட இருந்தாலும் நீ சொன்ன முஸ்லீமுங்கிறது நம்ம தாய் பிள்ளைங்க தான். இன்றைக்கி அந்த கிறிஸ்தவருங்கிறதும் நம்ம தாய் பிள்ளைங்க தான். எல்லாம் நம்ம தொப்புள் உறவு. நீங்கள் தான் இன்றைக்கி அந்த
ஜாதிக்காரன் தர்மக்காரன் சொல்லி பிரித்து.
மாற்றி பிரித்து வச்சுருக்கிறீங்கய்யா. ஆனால் Karuppasamy எல்லாத்துக்குமே நான் வழி நடத்துவேன்.
ம்
இவங்க தான் அவங்க தான் இல்லை, எல்லாத்துக்கும் சம்மதப்பட்டு இந்த மாளிகை கருப்பேன் கரும வினையை தீர்த்து நான் வேரோட அறுத்து எறிஞ்சிருவேன். Karuppasamy உனக்கும் சொல்வாக்கு பலிக்கும், ஆனால் கொஞ்சம் தாமதமாக இருக்கணும்.
பரவாயில்ல சார்.
எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நீ எடுத்து உன்னுடைய பேரும் புகழையும் நீயே சொல்லக்கூடாது, மற்ற ஒருத்தர் சொல்லணும்.
தனக்குத்தானே நீயே சொல்லக்கூடாது உன் வாயால்.
நீயே நான் வந்து சாமி எனக்கு இந்த சாமி வருதுன்னு நீ அங்கே போய் போய் ஹா ஹாங்கிற அவன் ஏனு அழுத்துள்ளதா இல்லவா பல்லு வழக்குனே இல்லையா நான் வந்துட்டுறான். ஏன்னு கொத்தாய்த்தா இல்லை அதான் பேசுகிறாங்க.
முன்னால் பின்னால் நிறைய பேர் பேசினே இருக்கிறாங்க ஆஃபீஸில்.
ஏன் நீ பல்ல வளக்கிட்டு போய் சொல்ல வேண்டியது தானே? அவன் திட்டுறான் இந்த மாதிரி நடக்குதுன்னு. ஆனால் Karuppasamy உத்தரவிட்டு உனக்கு துணையாக இருக்கிறியா, உன்னுடைய வாக்கும் பலிக்கும். ஆனால் பொறுமையாக இரு, நல்லபடியாக Karuppasamy காப்பாற்றுறியா.
பாலக்காடு விஷயத்தை கேட்டுனேன். 6 மாதம் மட்டும் நீங்கள் கேளுன்னு சொன்னீங்களே,
நான் ஏதாச்சும் ஒன்று கேளுங்கண்ணா. மற்றவங்களும் உட்காந்துருக்காங்களா,
உண்மை என்னவோ அதை
அதுக்கு தான் மெயின்.
ஏதாச்சும் ஒரு வாக்கு தான் கேட்கணும்.
பௌர்ணமி இங்கிட்டு வந்துட்டு போ, எனக்கு பூச்சாட்டு விழா நடக்குது.
ஆ ம்
எப்போ
வர பௌர்ணமிக்குண்ணா.
பௌர்ணமி நாள்
வர பௌர்ணமிக்கு எனக்கு பூச்சாட்டு விழா நடக்குது. நீ எனக்கு பூவை உன் கையால் அள்ளி போட்டு உன் கோரிக்கையை என்கிட்ட வச்சுட்டு போ, நான் அதை நடத்தி கொடுக்குறேன்.
ஆச்சு. இது என்ன செய்யணும்?
உன் கட்டுமணிக்கு ஒன்று வச்சுக்கோ,
ரெண்டுமே என்ன?
ஒன்று வச்சுக்கோ, ஒன்று நீ போக்குவரத்தில் ஒன்று வச்சுக்கோ.